நண்பர்களுக்கு வணக்கம். நான் ராஜ்குமார். இது KL Property, Kerala ப்ராப்பர்ட்டிங்க. நாங்கள் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறது கேரளாவில் இடுக்கி மாவட்டத்தில், அதுவும் பர்டிகுலராக தேக்கடி, குமுளி, நெடுங்கண்டம், கட்டப்பனா, கம்பமேட்டு, புளியமலை, அதாவது இந்த ஏரியா தாங்க ஏலக்காய் முதன்மையாக விவசாயம் நடக்கிற இடம்னா இந்த ஏரியா தான். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா வெவ்வேறு நாடுகள்லையும் சரி வெவ்வேறு ஊர்களையும் நடக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் நான் சொல்கிற பகுதி தான் ஏலக்காய் விவசாயம் பிரதானமாக நடக்கிறது. சரி, ஓகே, நாங்கள் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறோம். எங்கள் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம். 5 லட்ச ரூபாய்க்கும் ப்ராப்பர்ட்டி இருக்குது, 10 லட்ச ரூபாய்க்கும் ப்ராப்பர்ட்டி இருக்குது, 1 கோடிக்கும் ப்ராப்பர்ட்டி இருக்குது, 10 கோடிக்கும் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ்ஸு. நீங்கள் ரெகுலராக வீடியோ பார்க்கலாம். ஆனால் இந்த வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறது, நிறையா பேர் இடம் வாங்குறீங்க. ஆனால் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முரண்பாடு இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டில் சொல்லுங்கள், சிலர் வந்து சென்டில் சொல்லுங்கள், சிலர் வந்து குழியில் சொல்லுங்கள், சிலர் வந்து ஹெக்டேரில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அதை பற்றி ஒரு சின்ன ஒரு விரிவாக்கம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேசிக்காக சொல்லணும் அப்படின்னா சதுர அடி அப்படின்னுவாங்க. அதாவது ஒரு சதுர அடின்றது வேறு ஒன்றுமே இல்லைங்க. நம்ம ஒரு அடி ஸ்கேல் இருக்குல்ல, 12 இன்ச் அடி ஸ்கேல், அதை இப்படி ஸ்கொயராக வச்சா இதுதான் ஒரு சதுர அடி. 12 இன்ச்சு நம்ம வீட்டில் வந்து கோடு போடுவோம்ல குழந்தைங்க, அந்த ஒரு ஸ்கேலில் இப்படி வைங்களேன், ஒரு பாக்ஸாக வருதா, இது ஒரு சதுர அடி. இந்த மாதிரி 435 சதுர அடி, ஒவ்வொரு சதுர அடியாக வச்சுட்டே வாங்களேன். அப்படி வந்தீங்கன்னா அந்த 435 சதுர அடி சேர்ந்தது தான் ஒரு சென்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 100 சென்ட் சேர்ந்தது தான் ஒரு ஏக்கர். 100 சென்ட், அதாவது நான் சொன்ன மாதிரி 435 கட்டம் கட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரியே என்னது 100 சென்ட், அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு சதுர அடி அதை 435 வச்சா பெருசாயிருமா, இது ஒரு சென்ட். அதேமாரி 100 வச்சோம்னா என்ன ஆகும், ஒரு ஏக்கர் வந்து வந்துடும். 247 சென்ட் வந்தால் அது வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு ஹெக்டேர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரம்ப காலகட்டங்களில் ஹெக்டேரில் தான் வந்து அளவுகள் வந்து இருந்துச்சு. அது என்ன, ஏன் வந்து ஹெக்டேரில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் அளவு எடுக்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா 100 மீட்ரு 100 மீட்ரு, சரிங்களா. அப்போ பாருங்களேன், 100 மீட்ரு 100 மீட்ருனா நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,02,000 சம்திங்கும் அந்த மாதிரி சதுர அடி வந்து வரும். அதை வந்து கால்குலேஷன் பண்ணி வர்றப்ப 247 சென்ட் வரும். ஸோ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மெயினாக சதுர அடி, சென்ட்டு, ஹெக்டேர் இது வந்து பரவலாக எல்லாருமே பயன்படுத்துறது. ஒரு சில ஏரியாவில் என்ன பண்ணுவாங்கன்னா குழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஒரு குழி அப்படின்றது 60 சென்ட் கணக்கு வரும். இப்போ நிறைய எங்கள் ஊர் கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குழி கணக்கில் தான் 60 சென்ட் 60 சென்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம்னு வச்சுங்க, இப்போ ஒன்றும் வேணாம், உலகத்தில் பார்த்தீங்கன்னா மைல்ஸில் சொல்கிறாங்க, அதேமாதிரி சென்டிமீட்ரு, இன்ச்சஸ்ஸு என்னென்னு சொன்னாலும் உலகத்தில் ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்குல்ல, அந்த மாதிரி இந்தியாவில் என்ன தான் நம்ம இது அந்த சதுரடி அப்படி இப்படின்னு சொன்னாலும் மெயினாக பாருங்களேன், சிட்டியில் சதுரடியிலையும் வேறு கிராமங்களில், அப்புறம் நம்ம வேறு இடங்கள்ல இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சென்ட் கணக்கில் தான் அதிகமாக வந்து இருக்கும். ஹெக்டரில் இருக்கும், இல்லைன்னா சென்ட் கணக்கில் இருக்கும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக எல்லாருமே ரிஜிஸ்டர் பண்ணுறப்ப என்ன இருக்குன்னா சென்ட் கணக்கில் மென்ஷன் பண்ணிடுவாங்க. இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஹெக்டர்லேயும் மென்ஷன் பண்ணி சென்ட்லேயும் மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், நீங்கள் போய் ஒரு ரிஜிஸ்டர் பண்ணுறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ சதுரடியில் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு 435 சதுரடினா என்னது, ஒரு சென்ட். அதே வந்து 870 சதுரடி வாங்குறீங்க. இப்போ 870 சதுரடி வாங்க போகிறீங்க அப்படின்னா நம்ம கால்குலேஷன் பண்ணிடலாமா, 2 சென்ட் பாயுது அப்படின்னு. இதே ஒரு 750 சதுரடினா என்ன பண்ணலாம், 750 வகுத்தல் 435ன்னு போட்டிங்கன்னா 1.75 சென்ட் வருமா, இல்லை 1.5 சென்ட் அந்த மாதிரி வருங்களா? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பத்திரத்தை படித்து பார்க்குறீங்க, இல்லைன்னா ஹெக்டரில் மென்ஷன் ஆகிருக்கு. அதாவது ஹெக்டரில் போகிறப்ப 1 ஹெக்டர் அப்படின்னா 247 சென்ட், இல்லை 0.05 இல்லைன்னா 0.5 ஹெக்டர் அப்படின்னு என்ன அர்த்தம், 122 சென்ட். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஈஸியாக கால்குலேஷன் பண்ணி கொண்டு வந்துடலாம். சரி, நிறைய பேருக்கு இதை பற்றி டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து ஒவ்வொன்றையுமே தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோஸ் போடுறேன். இது ரொம்ப பேசிக்கான விஷயங்க. சதுரடின்றது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கேலில் வர ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் வந்து ஒரு சதுரடி, அதேமாரி 435 சதுரடி சேர்ந்தது ஒரு சென்டு, அதேமாரி அந்த 100 சென்டு சேர்ந்தது ஒரு ஏக்கர், அதே 247 சென்டு ஒரு ஹெக்டேர், 60 சென்டு ஒரு குழி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா ஊர் வழக்கத்தில் நிறையா இருக்குங்க. அதெல்லாம் வந்து பேசணும் அப்படின்னா பத்தாது. இதை பொதுவாக வந்து எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறது இந்த செண்டுலேயும் ஹெக்டேர்லேயும் சதுரடியாக தான் இருக்கும். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க கண்டிப்பாக இதில் ஏதாவது தப்பு இருந்தாலும் சொல்லுங்கள், நான் வந்து மாற்றி பதிவு பண்ணுறேன். மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உருப்படியாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வீடியோஸோட கண்டிப்பாக சந்திப்போம். அதே நேரத்தில் இடம் வாங்கணும் அப்படின்னா எங்கள் நம்பர் டிஸ்பிளேல கீழே கொடுத்துருக்கோம், நீங்கள் கால் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.